அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு? லைலத்துல் கத்ர் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குண்ணா. இதுக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடணுமே. ஏய், எல்லாரையும் பற்றி பேசும்போது நம்மளும் கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் டெவலப் பண்ணி பாடணும்ல. என்ன பாட்டு பாடலாம்? ஃபஸ்ட்டு லைலத்துல் கதருக்கு வந்துட்டு ஒரு இஸ்லாமிய பாட்டு பாடிட்டு அப்புறம் ஏன் பாட்டு. ஓகேவா? பாதை மாறி சென்றிடாமல் பாதுகாத்து என்னை நீயும் நீதி கூறும் அருமை நாளில் யா ரசூலல்லா, நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லா. எப்படி இருக்கு? அதே மாதிரி இப்போ எனக்காக என்ன பண்ணா, என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு இன்றெந்தன் கை சேர்ந்ததே சின்ன அழகு சித்திர அழகு. போதும் போதும், பொறாமையில் சில பேர் பொங்குவீங்க. ஓகேவா? என்னடா 2 நாளாக ஆளை காணோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்துட்டு ரம்ஜான் வந்து நெருங்கிட்டு இன்னும் 2 நாள் தான் ரம்ஜானுக்கு இருக்குது. லைலத்துல் கத்ர் வந்துட்டு இங்கே உள்ளவங்களோட நானும் சேர்ந்து நேற்று சாப்பாடு பிரியாணி அது இதெல்லாம் செஞ்சோம். அதனால அந்த ஒர்க்காக ஒரு 2 நாள் போயிட்டு பள்ளிவாசலில் போயிட்டு சூப்பராக வந்துட்டு நல்லா பிரியாணியெல்லாம் செஞ்சு எல்லோருக்கும் கொடுத்து சாப்பிட்டுட்டு எல்லாரோடையும் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தாச்சு. அந்த வீடியோஸ் இருக்குது, நான் உங்களுக்கு போடுறேன், ரம்ஜான் அன்னைக்கு போடுறேன். அப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இதில் யார் யார் இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கீங்களோ எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி ஈத் முபாரக். அது மட்டும் இல்லாமல் மாற்று மத நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா யாரையுமே பிரித்து கிடையாது. இப்போ அவங்க இருந்தாங்கன்னா தீபாவளி பொங்கல்னால் நமக்கு இது பண்ணுவாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் கொண்டாடுறோம், இது பிரித்து பார்க்கல. ஒரு கிறிஸ்தவங்களாக இருந்தால் அவங்களுடைய கிறிஸ்மஸை நம்ம கொண்டாடுறோம். பொங்கல் தீபாவளினா அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம தான் சேர்ந்து கொண்டாடுறோம். அப்படிங்கிறது தான் ரம்ஜானையும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து அழகாக ஜாலியாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. சண்டை சச்சரவு இப்போதைக்கு வேண்டாம், அப்புறமேலு அந்த சண்டை வேணாம். பொதுவாக எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நம்ம பேசுகிறது எல்லாமே. சில இடத்துல அவங்களுக்கு அவங்க வந்து அவங்கள வந்து மாற்றுறதுக்காக சில விஷயங்களை அவங்கள மாதிரியே மாறி அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி பேசுகிறதுனால தான் சில வார்த்தைகள் வரும். வேறு ஒன்றும் அவங்க மேலே நமக்கு பகையும் இல்லை, எதிரியும் கிடையாது. அதனால இந்த ஒரு 2-3 நாள் பொறுத்துக்கோங்க, ரம்ஜான் நல்லபடியாக முடியட்டும், அதுக்கப்புறம் வந்துருமோ. சரி, நல்லா அழகாக இருக்கு தொப்பி போட்டுட்டு. இந்த நேரத்தில் அந்த மூஞ்சி அப்படி வைக்க வேணாம், சரியா? அடக்கம் ஒடுக்கம், அடக்கம் ஒடுக்கம், ஒடக்கமா ஒடுக்கம், அமரருள் உய்க்கும். சரியா? அழகாக இருக்குண்ணா, சந்தோஷமாக இருங்க. அடிக்கடி வருவேன், உங்கள் கூட இருப்பேன். நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. கெட்ட விஷயங்களுக்கு நம்ம வந்து வர மாதிரி நல்ல விஷயங்களுக்கும் வரணும். அப்படிப்பட்ட விஷயங்களில் சில பேரை பற்றியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இப்போ ரம்ஜான் இன்னும் 2 நாள் இருக்குது. நான் வந்து ஊருக்கு போகிறேன். ஊரில் போய்ட்டு ரம்ஜான் பண்டிகையை நல்லபடியாக ஜாலியாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய சொந்த பந்தம், அப்புறம் என்னோடய ஊரில் உள்ள நிறைய பேர் என்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் போய் பார்க்கணும், ரொம்ப நாளாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இருக்கிற நடித்து முடித்த அந்த 2 படமும் பெண்டிங்கில் இருக்குது, வந்துடும். அப்புறம் இன்னொரு புது படத்துக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. அதுக்காக தான் எக்ஸசைஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் உடம்பையும் நல்லபடியாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. லைலத்துல் கத்ர் இன்னைக்கு சந்தோஷமாக எல்லாருமே இருக்கணும், ஹாப்பியாக இருங்க. எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டு மனசை கொஞ்சம், நீங்கள் எவ்வளோ தான் பிரச்சனைகளை உள்ளே சுமந்துக்கிட்டு இருந்தாலும் அதை தூக்கி போடுறதுக்கு யோசிப்பீங்க. அதையே வச்சு வச்சு இருக்கிறதுனால தான் வலிகள் அதிகமாக இருக்குது. அந்த வலிகள் போகணுன்னா சி அப்படின்ட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்கள். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க. தியானம் பண்ணுங்கள், அமைதியை கடைபிடிங்க, கோவத்தை குறைங்க. இதுதான் நான் சொல்வேன். அப்படி இருந்தால் உடம்பும் சரி மனசும் சரி சந்தோஷமாக இருக்கும். ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ லைலத்துல் கத்ர் என் ட்ரெஸ்ஸுக்காக தான் போட்டேன். நல்லா இருக்குல்ல? சரி, ஓகே. அப்புறம் மற்றும் யார் யார் நம்ம குரூப்ஸு அவங்க வேணாம் இப்போ, ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த டாபிக் பேசும்போதும் அவங்கெல்லாம். அதனால் இன்றைக்கி வந்துட்டு உங்கள் எல்லாருக்கிட்டையுமே உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும். என்னுடைய துவாவும் உங்களுக்கு வந்துட்டு நான் அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறதும் எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் தான் ஆசைப்படுவேன் தவிர யாரும் இது பண்ணக்கூடாதுன்ட்டு. ஏன் சில பேரை மட்டும் குறித்து பேசுகிறேன்னா அது உங்களுக்கே தெரியும். மற்ற எல்லாருமே நல்லா இருங்க. அந்த சில பேரை குறித்து சொல்கிறவங்களும் அப்படி நம்ம பேசும்போது அவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அவங்க நல்ல விஷயங்களாக போட்டால் அவங்க நல்லா இருப்பாங்க. அது அவங்களுடைய கையில் இருக்குது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஓகேவா? வேறு என்ன சொல்கிறது? சரி, ஓகே. ரொம்ப பார்க்காதீங்க, திஷ்டி பட்டு போயிடும். நான் வேறு சுற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைலத்துல் கத்ர் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நோன்பு நல்லபடியாக இப்போ 27 நோன்பு. இன்றைக்கி வந்து நல்லபடியாக இன்னொரு 2 நாள் முடிஞ்சிச்சுன்னா ரம்ஜான் அன்னைக்கு உங்களை வந்துட்டு வீடியோவில் பார்க்குறேன். I love you. அது மட்டும் இல்லாமல் ரீல்ஸ் எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க யார் யாரோ. ஏன் நம்ம பண்ணக்கூடாது? நம்மளும் பண்ணுவோம் friends. Bye, I love you. Dress மட்டும் எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னா அழகாக இருக்குன்னா அப்புறம் வாழ்த்துக்கள் சொல்கிறதுனா கமெண்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். பாய்.